உதய் சங்கர், நாஸ்காம் உடைய டைரக்டர். இங்க ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷன் அப்படிங்கிற ஒரு ரொம்ப யதார்த்தமான மனப்பான்மையில தான் வந்தேன் நான். பட் இங்க வந்து பார்க்கும்போது அஹ், ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு லெவல் ஒன்ல இருந்து இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த அளவுக்கு டெக்னாலஜி அவேர்னஸ் கொடுக்குற ஒரு ஸ்கூல் கண்டிப்பா வந்து இந்த சமுதாயத்துக்கும் சரி, இந்த நாட்டுக்கும் மிகப்பெரிய லீடர்ஸ் கொடுக்க போறாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மெட்டாசேஜ் எனக்கு ரொம்ப நல்லா அவங்க பழக்கப்பட்ட ஒரு நிறுவனம். ஆஹ் ரொம்ப இனோவேட்டிவாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்கில் பில்டிங் இனிஷியேட்டிவும் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Everybody, and uh, welcome you all to this uh, Innovation Lab. This Innovation Lab has been uh, set up by our school almost uh, one year back, and we have partnered with uh, Metasage Alliance to offer new innovative technologies to all the students here in campus. The purpose of the lab is like assuming a student has some idea or any idea about any device or anything he wants to manufacture or any product he wants to devise. He has got an option to come to this lab, put his ideas into action, and there are mentors over here who will help him to develop that idea and uh, make that product a reality in life. So that's what this basically this lab is for. It's for innovation, ideas. It's a part of the C B S E N E P program by the Government of India. A lot of skilling, a lot of innovation is being proposed by the government in C B S E schools, and uh, we have taken up this as a skilling center in our school where so many students have so many ideas which they want to develop, and we are giving them a platform to come here and uh, develop on those ideas and make them into a reality with all the gadgets over here, with all the mentors over here to help them in achieving their dreams.
Ethics, etiquettes, professional communication, digital media, prompt engineering, இது எல்லாமே கலந்து தான் இந்த ப்ரோக்ராம் இனோவேஷன் லேப் செட் பண்ணி. ஏஐ வந்து என்னன்னா, இப்போ அவங்க குழந்தைங்க கோர்சஸ் எல்லாமே படிக்கிறாங்க. அவங்க எந்த லெவல்ல அவங்களோட அந்த கோர்ஸை பத்தின புரிதல் இருக்குங்கிறத உள்ளேயே வந்து ஒரு ஏஐ பாட் கொடுத்துருக்கு. அந்த ஏஐ வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. ஹெல்ப் பண்ணி நீங்க எவ்வளவு படிச்சிருக்கீங்க, இந்த கோர்ஸ்ல நீங்க குறைவா படிச்சிருக்கீங்க, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, இதுல இன்னும் எஃபோர்ட் போடுங்க, நீங்க இன்னும் லீடர்ஷிப் போர்டில் வந்து இன்னும் நீங்க ஒரு டாப் டென் ரேங்கிங்ல வரலாங்கிறது அந்த ஆஸ்க் மெட்டோவா அப்படிங்கிற அந்த ஏஐ வந்து அவங்களுக்கு ஹெல்ப். இல்ல, இங்க ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இவங்களுக்கு டீச் பண்றவங்க எல்லாருமே இன்ஜினியர்ஸ். இனோவேஷன் ஆஃபீஸர் அப்படிங்கிறவங்க இங்க பெர்மனண்டா ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ், டெக்னாலஜி டீச் பண்றாங்க.
வேற ரெண்டாவது மூணு.